என்னங்க காலையிலேருந்து YouTubeல டாலரே காட்டல அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறீங்களா? இனிமேல் பணம் வராது ஓகேங்களா அப்படின்னெல்லாம் நினச்சி நீங்கள் பயந்துக்காதீங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா. இது வந்து ஒய்டி ஸ்டூடியோவில் வந்து நிறைய பேத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து டாலர் காட்டலை. நீங்கள் வந்து ஒய்டி ஸ்டூடியோ வந்து அப்லோ அதாவது ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணி பாருங்கள். அப்டேட் பண்ணியும் வரல அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோஸ்குள்ளே போய் செக் பண்ணுங்கள். டாலர் சிம்பிள் எல்லாம் காட்டுதான்னு பாருங்கள். இது மாதிரி க்ரீன் கலரில் காட்டுதான்னு பாருங்கள் வீடியோஸ் கீழே. அப்படி காட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பயப்படவே வேண்டியது இல்லைங்க, ஓகேங்களா? எனக்கு வந்து காட்டுது, அது மாதிரி உங்களுக்கு காட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது எதனால் வந்து ஒய்டி ஸ்டூடியோவில் அந்த டாலர் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஏன் ஃபுல்லாக டோட்டலாக காட்டலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YouTubeல வந்து இப்போ வந்து அப்டேட் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் பேர்த்துக்கு வந்து டாலர் சிம்பிள் வந்து காட்டாமல் இருக்குது. அதை நினச்சி நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை, ஓகேங்களா? நீங்கள் வந்து நிறைய பேர் பயந்துட்டுருப்பீங்க. அதுக்காக ஸ்பீடாக ஒன்று நான் வீடியோ ஒன்று க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். YouTubeல வந்து நீங்கள் வந்து வாட்ச் ஹவர்ஸ் எப்படி எடுக்கிறது, சப்ஸ்கிரைபர் எப்படி கொண்டு வர்றது, வீடியோ எப்படி எடிட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக எனக்கு உங்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மெத்தடில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய டெக் வீடியோலாம் போடுறேன் நான். நான் எல்லாமே ஃப்ரீயாக தான் சொல்லித்தர போகிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் இதை பற்றி இது மாதிரி ஏதாவது அப்டேட் வந்தாலும் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க மறக்காமல். Thank you friends.